Akilam Media நேயர்களுக்கு வணக்கம். டெல்லியில் உணரப்பட்ட கடுமையான நிலநடுக்கம், கட்டிடங்கள் குலுங்கின. டெல்லியில் இன்று காலை ஏற்பட்ட கடுமையான நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.0 பதிவாகியுள்ளது. டெல்லியில் இன்று காலை 5:36 மணியளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் 4.0 பதிவாகியுள்ளது. இதனை தேசிய நிலநடுக்க அறிவியல் மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் டெல்லியின் சுற்றுப்புறங்களிலும் உணரப்பட்டுள்ளது. இதனால் அதிகாலையில் தூங்கிக் கொண்டிருந்த மக்கள் அச்சமடைந்து தஞ்சம் தேடி வீடுகளை விட்டு வெளியேறி வந்தனர். இதேபோன்று டெல்லியில் ரயில்வே நிலையத்திலும் ரயிலுக்காக காத்திருந்த பயணிகளும் நிலநடுக்கத்தை உணர்ந்துள்ளனர் எனவும் தெரிவித்துள்ளனர். ரயில்வே நிலையத்தில் உள்ள கடைகளில் நின்றிருந்த வாடிக்கையாளர்கள் நிலநடுக்கம் ஏற்பட்டதும் அலறி அடித்தபடி ஓடியுள்ளனர். ரயில் பயணிகளில் சிலர் கூறும்போது, நான் ரயிலுக்காக காத்திருந்தேன். அப்போது கடுமையான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனை நான் உணர்ந்தேன். ரயில் நிலையத்திற்கு கீழே வேறு ஏதேனும் ரயில் செல்கிறதோ என்றும் அச்சமடைந்து விட்டேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வேறொருவர் இதை பற்றி கூறும்போது, நிலநடுக்கம் வலிமையாக இருந்தது. இதுபோன்று இதற்கு முன்பு நான் உணர்ந்ததில்லை. முழு கட்டிடமும் குலுங்கியது என குறிப்பிட்டுள்ளார். எனினும் இதனால் ஏற்பட்ட பொருளிழப்பு உள்ளிட்ட விவரங்கள் எதுவும் உடனடியாக தெரியவில்லை. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Akilam Media-வுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.